வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, பெஸ்ட் எஜுகேஷனல் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. நமது சேனலில் டிஆர்பிக்கான psychology வினாக்கள் தினமும் முப்பது வினாக்கள் அளித்து வருகிறோம். முப்பது வினாக்களும் தினமும் வழங்கப்படும். இன்றைய தினத்திற்கான முப்பது வினாக்கள். முதல் கேள்வி, கல்வியின் மேலாண்மைக்காக துவங்கப்பட்ட பள்ளிகள் முன்னோடி பள்ளிகள். கல்வியின் மேலாண்மைக்காக துவங்கப்பட்ட பள்ளிகள் முன்னோடி பள்ளிகள். அடுத்து, இணைக்கப்பட்ட கல்லூரிகள் ஏதும் இல்லாத பல்கலைக்கழகம். இணைக்கப்பட்ட கல்லூரிகள் ஏதும் இல்லாத பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். இந்த ரெண்டு பல்கலைக்கழகத்திலும் வேற கல்லூரிகள்லாம் கிடையாது. இது ஸ்ட்ரெயிட்டாக பல்கலைக்கழகத்திலே தான் எல்லாமே இருக்கும். சரியா? அண்ணாமலை பல்கலைக்கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ரூசோவின் கல்விக் கொள்கை. ரூசோவின் கல்விக் கொள்கை என்னன்னா இயற்கை கோட்பாடு. ரூசோவின் கல்விக் கொள்கை இயற்கை கோட்பாடு. அடுத்து, பள்ளிக்கு வெளியே கற்றல் என்ற கருத்தை வெளியிட்டவர் ஜான் ஹோல்ட். பள்ளிக்கு வெளியே கற்றல் என்ற கருத்தை வெளியிட்டவர் ஜான் ஹோல்ட். மாணவர் கல்வியும் சமுதாய செயல்களும் ஒரு சேர நடக்கும் பள்ளிகள். மாணவர் கல்வியும் சமுதாய செயல்களும் ஒரு சேர நடக்கும் பள்ளிகள் சமுதாய பள்ளிகள். சமுதாய பள்ளிகள். அடுத்து, உளவியல் மற்றும் நனவிலியின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு. உளவியல் மற்றும் நனவிலியின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு. கல்வி உளவியலின் தந்தை பெஸ்டாலஜி. கல்வி உளவியலின் தந்தை பெஸ்டாலஜி. அடுத்து, முற்போக்கு கல்வியின் தந்தை பிரான்சிஸ் பார்க்கர். முற்போக்கு கல்வியின் தந்தை பிரான்சிஸ் பார்க்கர். குழந்தை கல்வியின் தந்தை பிரஃபெல். குழந்தை கல்வியின் தந்தை பிரஃபெல். குழந்தை மைய கல்வியின் தந்தை ரூசோ. குழந்தை கல்வியின் தந்தை பிரஃபெல். குழந்தை மைய கல்வியின் தந்தை ரூசோ. அடுத்து, முதியோர் கல்வி இயக்குநக இயக்குநரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. முதியோர் கல்வி இயக்குநரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து, பயனளவு கொள்கை என்பதன் பொருள் செயல். பயனளவு கொள்கை என்பதன் பொருள் செயல். பயனளவு கோட்பாடு பயனளவு கோட்பாட்டை யார் சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஜான் டூயி. பயனளவு கோட்பாடை கூறியவர் ஜான் டூயி. அடுத்து பள்ளிகள் இணைப்பு திட்டத்தை வலியுறுத்திய குழு. பள்ளிகள் இணைப்பு திட்டத்தை வலியுறுத்திய குழு கோத்தாரி கல்விக்குழு. கோத்தாரி குழு அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து கோத்தாரி கல்விக்குழு. பள்ளிகள் இணைப்பு திட்டத்தை வலியுறுத்திய குழு கோத்தாரி கல்விக்குழு. அடுத்து கெஸ்டால் என்பதன் பொருள். கெஸ்டால் என்பதன் பொருள் முழுமை. கெஸ்டால் என்பதன் பொருள் முழுமை. அடுத்து தனிநபர் உளவியலை தோற்றுவித்தவர் ஆட்லர். தனிநபர் உளவியலை தோற்றுவித்தவர் ஆட்லர். அடுத்து மனிதநேய உளவியலை தோற்றுவித்தவர் கார்ல் ரோஜர் மாஸ்லோ. மனிதநேய உளவியலை தோற்றுவித்தவர்கள் கார்ல் ரோஜர்ஸ் ஒருத்தர், மாஸ்லோ ஒருத்தர். இவங்க ரெண்டு பேரும் தான் மனிதநேய உளவியலை தோற்றுவித்தனர். அடுத்து உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர் கால்டன். உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர் கால்டன். அறிவுசார் உளவியல் கோட்பாட்டை வெளியிட்டவர் பியாஜே. அறிவுசார் உளவியல் கோட்பாட்டை வெளியிட்டவர் பியாஜே. கல்வி உளவியலாளர்களின் ஆய்வுக்கூடம் பள்ளி. கல்வி உளவியலாளர்களின் ஆய்வுக்கூடம் பள்ளி. அடுத்து மனித வளர்ச்சி நடத்தையை நிர்ணயிப்பது மரபு மற்றும் சூழ்நிலை. மனித வளர்ச்சியையும் அவர்களுடைய நடத்தையையும் நிர்ணயிப்பது எதுனா மரபும் சூழ்நிலையும் தான். அடுத்து பிறவியிலிருந்து நிர்ணயிக்கப்படுவது மரபு நிலை. பிறவியிலிருந்து நிர்ணயிக்கப்படுவது மரபு நிலை. தொடர்ந்து மாற்றம் பெறுவது சூழ்நிலை. தொடர்ந்து மாற்றம் பெறுவது சூழ்நிலை. அடுத்தது என்னிடம் தரும் குழந்தைகளை அவர்கள் எப்படி வளர வேண்டும் என முன்கூட்டியே சொன்னால் அவர்களை அப்படியே வளர்ப்பேன் என்றவர் வாட்சன். வாட்சன் தான் சொல்லுவார். வாட்சன் வந்து ஒரு குழந்தைய நம்மக்கிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுங்க, அறிவாளியாக வளரணுமா இல்லை திருடனா வளரணுமா, எப்படி வளர்க்க சொல்றீங்களோ அது மாதிரி நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்றார். எதுக்காக அவர் சொல்றாருன்னா, ஒரு குழந்தை வளர்றதுக்கு சூழ்நிலை தான் காரணம், அவங்க பிறக்கிற அந்த மரபு நிலை காரணம் இல்லை அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்காக வாட்சன் அது மாதிரி சொல்லுவார். சரியா? அடுத்து வாட்சன் ஒரு சூழ்நிலைவாதி. வாட்சன் ஒரு சூழ்நிலைவாதி. அடுத்து குழந்தைகள் பெற்றோரை ஒத்திருக்க காரணம் அவர்களின் மரபு நிலை. குழந்தைகள் பெற்றோரை ஒத்திருக்க காரணம் அவர்களின் மரபு நிலை.
அடுத்து முன்னேற்ற பள்ளிகளை கொண்டு வந்தவர் ஏ எஸ் நீல். முன்னேற்ற பள்ளிகள் progressive school A S Neill. அடுத்து முன்னேற்ற கல்வி, இதை யார் சொன்னாங்கன்னா ஜான் டூயி. முன்னேற்ற கல்வி அதாவது ப்ரோக்ரஸிவ் கல்வி மீன் எஜுகேஷன், ப்ரோக்ரஸிவ் எஜுகேஷன் சொன்னவங்க ஜான் டூயி. ஆய்வுக்கூட பள்ளிகள் ஜான் டூயி. ஆய்வுக்கூட பள்ளிகள் கொண்டு வந்தவர் ஜான் டூயி. இன்றைக்கான முப்பது வினாக்களுக்கான விடைகளையும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு முப்பது வினாக்களும் உங்களுக்கு வந்து சேரணும்னா நீங்கள் என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி அதை கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து மெசேஜாக ரீச் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த முப்பது வினாக்களை படிச்சுக்கலாம். டெய்லி ரெகுலராக அந்த முப்பது முப்பது வினாக்கள் படிச்சிங்கனாவே நீங்கள் எக்ஸாமில் கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.